Trump பதவியேற்ற நாட்களிலிருந்தே ட்ரம்ப் பத்தி தினமும் பேசாத நாட்களே கிடையாது. இந்த சமயத்துல தான் ஒரு கருத்து கணிப்பு வெளியாகி இருக்கு. அதாவது நம்ம ஊர்ல எல்லாம் தேர்தலுக்கு முந்தின சமயத்துல மட்டும்தான் கருத்து கணிப்பு எடுப்பாங்க. ஆனா அமெரிக்கால அப்படி கிடையாது. தேர்தல் இருக்கோ இல்லையோ தொடர்ச்சியா அந்த கருத்து கணிப்புகளை அவங்க எடுத்துட்டே வருவாங்க. அதிபர் மீது மக்களுக்கு என்ன மாதிரியான பார்வை இருக்கு அப்படிங்கறத தொடர்ந்து அவங்க கண்காணிச்சுட்டே வருவாங்க. இப்போது வெளியாகி இருக்கக்கூடிய இந்த புதிய கருத்து கணிப்புல பெரும்பான்மையான அமெரிக்கர்கள், அதாவது ஐம்பத்தி மூணு பர்சன்டேஜ் பேர் வந்து ட்ரம்ப் மீது அதிருப்தியில இருக்காங்களாம். குறிப்பா இந்த குடியேற்ற விவகாரத்துல ட்ரம்பின் நடவடிக்கைகளை அவங்களால ஏத்துக்கொள்ள முடியல. கடந்த பிப்ரவரி மாதத்தை விட இந்த மாதம் அவர் மீதான அதிருப்தி அதிகமாகி இருக்கு அப்படிங்கறத இந்த கருத்து கணிப்பு சொல்லுது. அதாவது ஏப்ரல் பதினெட்டு முதல் ஏப்ரல் இருபத்தி இரண்டு வரை இந்த கருத்து கணிப்பு எடுக்கப்பட்டிருக்கு. குடியேற்ற கொள்கை விவகாரத்துல சுமார் ஐம்பத்தி மூணு பர்சன்டேஜ் பேர் வந்து ட்ரம்ப் செயல்பாடுகளை ஏற்கவில்லை. கடந்த பிப்ரவரி மாதம் வந்து இது கம்மியா இருந்த நிலையில இப்போ ட்ரம்ப் மீதான அதிருப்தி அதிகமாகி இருக்கு அப்படிங்கறத சொல்றாங்க. இந்த சர்வேயின்படி எதிர்கட்சியான ஜனநாயக கட்சியை சேர்ந்தவர்கள்ல தொண்ணூறு பர்சன்டேஜ் பேர் ட்ரம்ப் செயல்பாடுகள் மீது அதிருப்தியை வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, ட்ரம்பினுடைய சொந்த கட்சியான குடியரசு கட்சியிலும் கூட சுமார் பதினோரு பர்சன்டேஜ் பேர் ட்ரம்ப் செயல்பாடுகள்ல அதிருப்தியை வெளிப்படுத்தி இருப்பதாக அந்த சர்வேல கூறப்பட்டிருக்கு. ஒட்டுமொத்தமா பார்க்கும்போது குடியேற்ற விவகாரத்தில் ட்ரம்ப் மீது அதிருப்தியே அதிகமாக இருக்கிறது. ட்ரம்ப் தன்னை சட்டவிரோதமாக குடியேற்றத்தை கடுமையாக எதிர்க்கும் நபராக காட்டிக்கொள்றாரு. இதனாலதான் நாடு கடத்தலை அவர் தீவிரமா எடுத்துட்டு வராரு. இருந்தாலுமே அவர் சட்டப்படி நடவடிக்கை எடுப்பதில்லை அப்படிங்கிறதுனால மக்கள் அதிருப்தி அதிகரித்து வருகிறது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா சட்டப்பூர்வமா அமெரிக்காவுல குடியேறியவர்களுக்கும் சில அழுத்தம் கொடுக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. குறிப்பா அமெரிக்காவுல படிக்கக்கூடிய வெளிநாட்டு மாணவர்களும் சிக்கலை எதிர்கொண்டிருக்கிறார்கள். அதாவது கடந்த ரெண்டு மாதங்களா அமெரிக்காவுல நூற்றி எழுபது கல்வி நிறுவனங்கள்ல சுமார் ஆயிரத்தி நூறு மாணவர்கள் இதனால பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அமெரிக்காவுல சீனா மற்றும் இந்தியாவை சேர்ந்தவர்களே அதிகம் படிச்சுட்டு வராங்க. இந்த சூழ்நிலையில ட்ரம்ப் அரசின் நடவடிக்கைகள் இந்த மாணவர்களையே அதிகம் பாதிக்கிறது. இதற்கிடையே சொந்த நாட்டிலேயே தற்போது அதிபராக இருக்கக்கூடிய ட்ரம்புக்கு ஆதரவுகள் குறைந்து வருவதாக சொல்லப்படுகிறது இந்த சர்வேயின்படி.